தமிழ் கடவுள் முருகனின் தாயான பார்வதியின் கால் சிலம்பிலிருந்து 9 ரத்தினங்களிலிருந்து பிறந்தவர்கள் 9 வீரர்கள். நவ வீரர்கள் என்று அழைக்கப்பட்ட இவர்களில் மூத்தவர் வீரபாகுதேவர். வீரசைவ செங்குன்றர் என்ற மரபில் வந்த தமிழ் குடிகள். முருகனின் தளபதியான வீரபாகுதேவர் கந்தர் புராணத்தின்படி சூரபத்மனை அழிக்க முருகன் அனுப்பப்பட்ட போது வீரபாகு உள்ளிட்ட நவ வீரர்களும் சென்றனர். வீரபாகு சூரபத்மனின் தலைநகர் மகேந்திரபுரிக்கு வந்து வென்ற பிறகு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தேவர்களை விடுவிக்கும்படி ஆணையிட வீரபாகுவை மதிக்காமல் அவர் அவமதிக்கப்பட்டதால் அவரே ஒரு சிம்மாசனத்தை உருவாக்கி அதில் அமர்ந்து தேவர்களின் விடுதலைக்கு கேட்டுக்கொண்டார். அதை மறுத்த சூரபத்மன் வீரபாகுவையும் சிறைப்பிடிக்க சென்ற போது அங்கிருந்து வெளியேறி நடந்த சம்பவங்களை முருகனிடம் விவரித்தார். பின்னர் தான் முருகனின் கோபத்திற்கு ஆளான சூரபத்மன் சூரசம்ஹார போரில் உயிர் துறந்தான். செங்குந்த கைக்கோளார் தலைமுறையினர் முதலியார் என்று அழைக்கப்பட்டனர். ராணுவ அதிகாரிகளை குறிக்கும் முதலி என்ற சொல்தான் முதலியார் என்றானது. செங்குந்த கைக்கோளாறு என்றால் செந்நெறி வேல் கொண்ட கோள்களின் வலிமை கொண்ட கைகளை உடையவர்கள் என்பதாகும்.